ஓம் ஸ்ரீ மகாதேவ ஓம் ஸ்ரீ பரமேஸ்வர
கட்டை கொஞ்சம் போடுங்க. கட்டை கட்டை காலி ஆயிடுச்சா?
ஓம் ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ஸ்ரீ மகாசங்கர பிரச்சோதயாத். ஏகம் வேதத்யா. ஓம் யாதி சர்வபூதேஷு லக்ஷ்மிபூதேஷு சர்வதா நமஸ்தப்ஜே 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 நமோ நமः. ஓம் நமः பிரபாரண்யாரத்யே ரஜ்ஜகனாஞ்சநேத்திரம் பாசாங்குசம் மோதகபாத்திரஹந்தம் சர்வராமந்திரவரஹஸ்தமன்மத்தகணஜானமூர்த்தே. ஓம் நமோ பார்வதி பதயே நம. ஹர ஹர நமோ பார்வதி பதயே.
ஹரஹர மகாதேவா.
ஓம் நம சிவாயம்.
திருச்சிற்றம்பலம்.
பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானே, வாராத செல்வம் வருவிப்பானே, வாராத செல்வம் வருவிப்பானே. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயெழுத்தின் சிலை கொண்ட போரானை உள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே அதனால் போக்கினனே. பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து நீ, பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து நீ, பாவியேனுடைய பாவியேனுடைய ஊனினை உருக்கி ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி இழப்பிலானந்தமாய தேனினை சொரிந்து தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே. கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை திருவீழி மிழலை விற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம்.
ஓம் சுந்தரேம் சுந்தரேம் சபாபஞ்சாசனைம் ரோஷாமகாந்தேஷாம் கிரகேஸ்வராதாம் சர்வநாமநாமவதேஸ்வாம் அனுகுணாம் சர்வஸ்வாசனிಧ್ಯಾನಿ ధామగోత్తమాం మౌళిమమాంధాం కామేశ్వరయాం కామదేవమదేవకామప్రణయం సర్వదరిద్రదేవి మంత్రే మంత్రోపణే దత్తప్రియాం దత్తశీసాసుభాధీం ప్రదధాం కైవల్య ప్రకాశం సమాధాం
இன்னும் கேக்குது, இன்னும் கேக்குறா, இன்னும் கட்ட கேக்குது.
கட்ட ஒண்ணு கேக்குது. கட்ட எல்லாம் அம்மா நல்லா அருமையா எரியா, லைட்டா அருமையா எரியல.
இந்த ஊர் குலதெய்வம் வந்து நல்லா வச்சிருக்கீங்க. இந்த ஊர் குலதெய்வம் நல்லா வச்சிருக்கீங்க. உங்களை அவன் நல்லா வச்சிருக்கா, அதான் விஷயம்.
வாகேஸ்வரி மகாதுர்கேந்திர காசிரி சமஸ்பிரே மகாவித்தாதி தேவி மகாதேவி சுதாம் கிருபாம் தேவி சியா தேவி நமோசே ஆதிசக்தி மகாசக்தி மந்திரசக்தி நமோசே.
ஓம் ஜகத்தாரணமாக்னிஜ்வாலாம் வரவரத்தி வரவர்த்தி ருத்ரரண்யாரந்தாம்சேம் சங்கமே விருத்தஞ்சமே விருத்தஞ்சமே ஸ்ரீ சங்கமே விரதவித்யாஞ்சமே ஓம் ஸ்ரீ திருலட்சணஞ்சமே ஓம் யமவந்தியா லட்சுமி மகாபிரம்மண்யாரத்யம் வரமலட்சம் மகாரூபம் சர்வநாசம் யந்திரபிரத்வாரகம் ஓம் தேமுஸ்தேஸ்வரம் யாமூர்த்தயே ஓம் சிவகரண்யாய பிரபாரண்யாய வர்த்தே
ரக்ஷபந்தர்வாரண்யே ஸ்ரீ மகாரண்யாய ரக்ஷே. ஓம் பூம் பூம் வன்யாவரணே ஓம் புவாரண்யா ரக்ஷே. ஸ்ரீ மகாபூர்ணமாசன்யா ரக்ஷ புருஷோதரந்தே ரக்ஷே ரக்ஷாந்திரே. ஓம் ஸ்ரீ மகாமந்திர பிரவாரண்யாய ரக்ஷே. ஸ்ரீ மகாதேவ பரமந்திரே சிவகந்தே ஏகரத்ரன்யாய கந்தே ஏகலட்சுமியாய மூர்த்தே ஸ்ரீ பரமேஸ்வராய நமோ நம.
போலாம் போலாம் போலாம்.